இந்திய விடுதலை இயக்கம் இரண்டாம் நிலையில் பதினஞ்சு முக்கியமான வினாக்கள் பார்க்குறோம். சுதந்திர போராட்டத்தில் காந்திஜி உபயோகித்த யுக்தி முறை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ சத்தியாகிரகம். சி ஆர் தாஸ் மற்றும் மோதிலால் நேரு தோற்றுவித்த கட்சி. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி சுயராஜ்யம். இந்திய அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஆங்கிலேய அரசு அறிமுகப்படுத்தியது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி வகுப்புவாத அறிக்கை. இரண்டாம் உலகப் போரில் இந்தியர்களை ஈடுபடுத்தியவர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி லின்லித்தோ. நேரு இடைக்கால அரசை அமைக்க உதவி கோரியவர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ஜின்னா. இந்தியாவின் முதல் மற்றும் கடைசி கவர்னர் ஜெனரல். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ராஜகோபாலாச்சாரி. இந்திய சமஸ்தானங்களை இணைக்கும் பணியை மேற்கொண்டவர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி சர்தார் வல்லபாய் படேல். இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. சௌரி சௌரா நிகழ்ச்சி நடைபெற்ற ஆண்டு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சுயராஜ்ய கட்சி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. சைமன் தூதுக்குழு நியமிக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. சைமன் தூதுக்குழு இந்தியா வந்த ஆண்டு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. லாகூர் மாநாடு நடைபெற்ற ஆண்டு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது.